Thanjavur ஊராட்சி ஒன்றியம் நீலகிரி ஊராட்சியின் பதவிக்காலம் நிறைவடைவதையொட்டி பணியாளர்களுக்கு அசைவ விருந்தளித்த ஊராட்சி தலைவர் வள்ளியம்மை பாஸ்கரன் கண்ணீர் மல்க நெகிழ்ச்சியுடன் பிரிவு உபச்சார விழாவை நடத்தினார். தஞ்சை அருகே நீலகிரி ஊராட்சி தலைவர் பதவிக்காக கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வள்ளியம்மை பாஸ்கரன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்று மக்கள் பணி செய்து வந்தார். இவருடைய பதவிக்காலம் நிறைவு அடைவதையொட்டி பிரிவு உபச்சார விழா நீலகிரி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளியம்மை பாஸ்கரன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சிங் சரவணன் முன்னிலை வகித்தார். ஊராட்சி செயலாளர் Ramesh, councillor Rathi Usha, Thanjai A to Z speciality ஆஸ்பத்திரி நிர்வாக இயக்குனர் RM Bhaskaran, முன்னாள் AP Parasuraman மகன் பவித்ரன் மற்றும் சிலர் கலந்து கொண்டு பேசினார்கள். விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளியம்மை பாஸ்கரன் பேசும்போது, ஊராட்சி மன்ற தலைவராக தான் பணியாற்றிய காலத்தில் செய்த சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் பட்டியலிட்டு பேசினார். மேலும் அவர் தனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள், பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்து மிகவும் உருக்கமாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் பேசினார். அப்பொழுது பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி பணியாளர்கள், 100 நாள் திட்ட பணியாளர்கள் பலர் உணர்ச்சி வசப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவரை கட்டி அணைத்து, உங்களை போன்ற தலைவரை இனி எப்போது காண்போம், நீங்கள் செய்த உதவிகளை மறக்க மாட்டோம் என கண்ணீர் மல்க கூறி பிரியா விடை கொடுத்த சம்பவம் பார்ப்பதற்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. எனது பணிக்காலம் முடிந்தாலும் உங்களுடன் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதுடன் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து நானும் எனது கணவரும் உங்களோடு இருப்போம், குடும்பத்தோடு இருப்போம், எங்களது மக்கள் பணி தொடரும் என ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளியம்மை பாஸ்கரன் அனைவருக்கும் ஆறுதல் கூறினார். பின்னர் வார்டு உறுப்பினர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி பணியாளர்கள், 100 நாள் திட்ட பணியாளர்கள், நகர் நல சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என 800க்கும் மேற்பட்டோருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அசைவ உணவை சாப்பிட்டனர். பின்னர் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி பணியாளர்கள் உட்பட அனைவரும் கண்ணீர் கலங்கி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்கள் தெரிவித்து பிரிந்து செல்ல மனமில்லாமல் கண்ணீர் மல்க பிரியா விடை பெற்ற.